நீர் மருத்துவத்தை இவங்க 2 பேரும் ஆரம்பிச்சிருக்காங்க. ம். இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் 4ஆம் மாதம் தாண்டிட்டாங்க. நீங்கள் 6ஆம் மாதம் தாண்டி போக போகிறீங்க.
6.
சரியா? எப்படி உணர்றீங்க? வலிகள் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குது? எப்படி கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலியிலேருந்து எந்த அளவுக்கு முன்னேறிக்கிறீங்க? இன்னும் 10 20 கூட இருக்குது. அதுக்கு வந்து ஏதாவது இன்னும் பயிற்சி ஏதாவது கொடுக்க வேண்டியது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு வந்ததுக்கு என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம்.
இந்த மாதிரி பெண்கள் பல வகையில் இப்போ இதில் என்னென்னா, ஒரு நோய்க்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பல நோய்கள் தீர்ந்து போகுது அப்படிங்கிறது தான் விஷயம்.
தீருது.
ஆனால் மருந்தில் நீ போயிட்டீங்கன்னா 100 நோய்க்கு 100 மருந்து கொடுப்பான். கடைசியில் இந்த மருந்து மனிதனை கொண்டு போடும். இது எப்படின்னா, இதை வந்து ஒரு நோய்க்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா 100 நோய் தீர்ந்துடும். அதனால தான் சொல்கிறேன், 100 ஆண்டுகளுக்கு வாழ்வதற்கு 100 நோய்களை தடை செய்வதற்கு நீங்கள் ஒரு சின்ன முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா நடக்கும். இது எதிர்காலத்தில் எல்லாருக்கும் வந்தே தீரும். சரி, சொல்லுங்கள், எத்தனை வயசுலேருந்து செய்யலாம் இதையே?
வயசு கணக்கு கிடையாதுங்க. 15 வயசுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணால் ஆரம்பிக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் பிறந்த குழந்தையில இருந்தே அந்த உணவு முறை பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஆ.
இயற்கையாக.
பிறந்த குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கிற வரைக்கும் தாய்ப்பாலை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பல்லு முளைச்சதுக்கப்புறம் பழங்களை கொடுத்து பழக்கணும்.
ம் ம் ம்
பழங்கள், பழச்சாறுகள், காய்கறிகள், பழங்கள், பருப்பு, கொட்டைகளை கொடுத்து பழக்கணும். சரியா?
ம்
அப்படி சுத்தப்படுத்திட்டே வந்தோம்னா 15 வயசு வரைக்கும் அது மாறிக்கும்.
ம்
அதுக்கப்புறம் தானாகவே இயற்கை சக்திக்கு மாறிக்கும், காற்று நீருக்கு மாறிக்கும்.
ம்.
சரி, அடுத்தது சொல்லுங்கள்.
முதல்ல நம்ம உணவில்லாமல் வாழும் கலைன்னு சொன்ன உடனே மக்கள் பயப்படுற என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உணவே இல்லாமல் ஏன் வாழ்றது, அப்போ ஏன் நான் உயிரோட இருக்கணும்னு ஒருத்தங்க கேட்குறாங்க.
ஆ ஆ. ம் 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 ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உணவே இல்லாமல் உங்களை வாழ சொல்லலை.
ம்
போட்டிருக்க உணவில் இந்த இருக்க விஷத்தை கழிக்கிறதுக்கும் அதே நேரத்தில் உணவை குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து கழிவை எப்படி வெளியேற்றணும்னு தெரிஞ்சால் நீங்கள் எந்த நேரம் எந்த உணவு எடுத்தாலும் எதை பற்றியும் கவலை இல்லை.
ம் ம் ம்
எப்போ வந்து மனம் தேடுது உங்களுக்கு வந்து உணவு நம்ம போடலன்னா அப்படி ஆயிருமோ, ஒரு நாள் கிறக்க வருது, ஒரு நாள் டயர்டாகுது, ஒரு நாள் சோர்வாக இருக்குது, திடீர்னு பார்த்தா நல்லா எனர்ஜியாக இருக்குது.
ம் ம்
எங்கே இருந்து வருது?
ம்
நீங்கள் எவ்வளோத்துக்கு போடுதீங்களோ அவ்வளோத்துனால எனர்ஜி வரலை.
ம்
நீங்கள் உள்ளே சுத்தம் பண்ணுறதுனால உள்ளே கழுவி எடுக்கிறதுனால இந்த சொல்கிறாங்க உணவு 4 பங்காக செயல்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, எப்படி செயல்படுது?
ம் ம்
ஒரு பங்கு வந்து மலத்தோட போயிடுது. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு ஒரு பங்கு மலத்தோட போயிடுது.
ம்
அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஹார்டான வேலையோ இல்லை ஒரு ட்ராவலிங் பண்ணீங்களோ அன்னைக்கு எங்கே உங்களுக்கு மலம் போகுது?
ம் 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 ம்
அன்னைக்கு நீங்கள் மலம் போகலையே, சரி அன்னைக்கு அடைச்சிருது. இன்னும் கொஞ்சம் பங்கு வந்து நீரில் வெளியில் போகுது. உப்பு தேவையற்ற வந்து உப்பு நீரும் மலம் அந்த நீரில் வெளியில் போயிடுது.
ம்
சரி, இன்னொரு பங்கு சாப்பிட்ற உணவு இந்த விஷப்பா தொண்டைக்குழியில் வந்து உணவு பாதையிலையும் அதே நேரத்தில் தொண்டைக்குழி வரைக்கும் நமக்கு விஷமாக படியுது.
ம்.
இதை நீங்கள் எப்படி வெளியெடுக்கிறீங்க? அவித்த காய்கறிகளினால நம்ம கொடுத்து வெளியெடுக்கணும். நம்ம எங்கே அவிச்ச காய்கறியை சாப்பிட்டோம், மறுநாள்னா சாப்பாடை சாப்பிட்டோம், இட்லியை சாப்பிட்டோம், பொங்கலை சாப்பிட்டோம், சாம்பாரை சாப்பிட்டோம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே மலம் போகாமல் அடைப்பட்டிருக்கு, ட்ராவலிங்கில் வேற போயிருக்கிறோம், மறுபடியும் நம்ம சேருது, அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்கும். எப்போ நீங்கள் தான் நீங்கள் அந்த கழிவு வெளியே போகலன்னா அந்த டயர்டு ஆட்டோமேட்டிக்காக தான் வந்துடுது. அதை நீங்கள் வெளியில் எடுக்கும்போது தான் அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பேதியை கொடுத்தோ, அதுக்கு டைமே இல்லை, நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
ம். ம். ம்.
மனம் லயிக்குது, உணவு மேலே மனம் லயிக்குது.
ம்.
அதனால தான் உங்களுக்கு வந்து கண்ணு பார்க்குது, வாய் வந்து மூக்கு மணக்க ருசிக்குது, நாக்கு ருசிக்குது, மூக்கு வந்து சுவாசம் பண்ணுது.
ம். ம்.
அதனால் கண் அதெல்லாம் தேடுது. எப்போ நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போடுறத நீங்கள் குறைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் எந்த நிலையை அடையணுமோ அந்த நிலைக்கு போகிறதுக்கு இயற்கை உங்களுக்கு உதவி பண்ணுது.
ம். ம்.
இயற்கையாக அங்கே பாருங்க, உணவே இல்லாமல் வாழணும்னு முதல்ல சொன்ன உடனே பயப்படுறவங்க 4 நாள் பயிற்சியில் வந்தவொடனே அப்படி கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோல், இது எப்படி சாத்தியம்? நீங்கள் வந்து பார்க்காம நீங்கள் அது எப்படி சாத்தியம்? அதுக்கு தான் வீட்டில் இருந்தே இந்த வீடியோக்களை பார்த்து பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறது.
ம். ம்.
நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த வீடியோக்களை பார்த்து, பேசுகிறத பார்த்து, அந்த புக்கை வாங்கி படித்து, நீங்கள் படிக்க தெரியாதவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அந்த வீடியோக்களை பார்த்தே நீங்கள் செய்யலாம்.
ம். ம்.
பக்கத்தில் உள்ளவங்களை படிக்க சொல்லி பாருங்கள். அப்போ அதில் நீங்கள் விஷயங்கள் ஒன்று ஒன்று அனுபவப்பட்டவங்களோட அந்த வீடியோக்களை பாருங்கள். அப்போ இது எப்படி ஒரு யானைக்கால் வியாதி இந்த விரல் நரம்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊசியில தான் ஊசி தடியில தான் போய்கிட்டு இருக்கு, பருமையில தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனால் அந்த யானைக்கால் வியாதிக்கு ஒவ்வொரு நரம்பு ஒவ்வொரு விரல் தண்டியில இருக்கு. அந்த விரல் அந்த நரம்பு எப்படி வத்தி உள்ளுக்குள்ள செத்து போன செல்கள் வெளியே, அந்த ரத்தம் கெட்டு போன ரத்தம் வெளியேறி நல்ல செல்கள் உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் அந்த தோல் உரியுது.
ஆமா.
இது எப்படி நடக்குது?
ம்.
வெறும் தண்ணியிலையும் கருப்பட்டியிலையும் சாதாரணமாக நம்ம வீட்டில் சாப்பிட ஒரு பொறி அவல்ல நடக்குது. இது எப்படி நடக்குது?
ம்.
இது நீங்கள் நேரடியாக பயிற்சி பண்ணுங்க, வீட்டில இருந்து இதை செய்து பார்த்துட்டு வாங்கன்னா யோசனை பண்ணுறீங்க. இதுவே வந்த உடனே ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறோம். என்ன கேட்டாலும் நம்ம அவங்கக்கிட்ட அவங்க பதில் சொல்கிறதுல ஏதோ ஒன்று கொடுத்து அந்த டைமிங்கில் வலியை நிப்பாட்டுறாங்க. நிரந்தரமாக போகுதா உங்களுக்கு? இல்லையே. நிரந்தரமில்லாத ஒன்றுக்கு செலவழிக்கிறதுக்கு ஓடுறோம், நிரந்தரமான தீர்வுக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணுறோம்.
ம்.
இதுதான் எப்படி வந்து இலவசமாக கொடுத்தா ஓடுறோம், ஓடி போய் அடித்து பிடிச்சி வாங்கிட்டு வரோம். அதே நேரத்தில் 10 ரூபா காசுன்னா நம்ம யோசனை பண்ணுறோம். ஆனால் அந்த 10 ரூபா காசு போடுற பொருள் காசு போட்டு நீங்கள் கொடுத்தாதான் இங்கே பாரு என் உழைச்ச காசு வீணாக போகுது, அதுக்கு இது கொடுன்னு சொல்லி ஓடுதான். ஆனால் உழைக்காத ஒரு பொருளுக்கு, ஒரு ஃப்ரீயான பொருளுக்கு ஓடி போய் வாங்கி குப்பையில் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிடறோம்.
ம்.
அப்போ உடல்ல இருக்கிற அந்த குப்பையும் வந்து கழிவும் குப்பை தான், நம்ம போடுற உணவும் குப்பை தான்.
எத்தனை நாள்ல வெளியேத்தும்? நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, பயிற்சி பண்ண எத்தனை நாளில் தோராயமாக அந்த நடுநிலை உடலுக்கு வரும்?
6 மாதம். 6 மாதத்துல என்ன ஆயிருதுன்னா, ஆமாம், நீங்கள் முழுக்க செஞ்சாலும் சரி, விட்டு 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 செஞ்சாலும் சரி, 6 மாதத்துல நடுநிலையான உடல் வந்துடுது.
விட்டு விட்டு செஞ்சாலும் சரி 6 மாசத்துல. ம்.
அந்த 6 மாதத்துக்குள்ள என்ன ஆகுதுன்னா உடல் அப்படியே லேசாக போயிடுது. உடல் லேசாக போயிடுது.
ம்.
நடக்க முடியாமல் 4 ஸ்டெப்பு கூட நடக்க முடியாமல் அந்த இறுக்கி வச்சிருந்த அந்த வாதத்துல உள்ள நீர் அனைத்தும் வெளியேறுது, அனைத்தும் வெளியேறுது.
ம்.
இது நீங்க எங்க போய் நீங்க பார்த்தாலும் சரி, மாத கணக்குல பாக்குறவங்களுக்கு ஒண்ணு கை கால் இழுத்து வச்சுக்கிடுது, இல்லைன்னா அது காத்து போக முடியாம மூளையில அடைப்பு வந்துடுது.
ம்.
இது எதுவுமே இல்லாம சாதாரண தண்ணியை வச்சு பயிற்சி பண்ணி நீங்க இந்த அளவுக்கு வருதுன்னா உலகத்துல நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு மருத்துவம் வந்து.
சரி, எப்படி தொடங்கி எப்படி முடிப்பு? ஒரு நாள் பயிற்சி எப்படி இருக்கும்?
ஒரு நாள் பயிற்சி அவங்கவுங்க வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். ஒரு நாள் பயிற்சி நீ வீட்டுல இருந்த முறையே செய்யுங்க.
ம்.
காலையில கொஞ்சம் தண்ணியை குடிங்க.
ம்.
எந்திரிச்ச நேரத்துல இருந்து தண்ணியை மடக்கு மடக்குன்னு அரசம்பு தண்ணியை குடிக்காம சிப்பம் சிப்பமா 300 ஒரு 30 ml 20 ml வாயில இருக்கிற மாதிரி சிப்பம் சிப்பமா குடிங்க.
ம்.
குடிச்சிட்டு அப்படியே அன்னைக்கு ஃபுல்லா தண்ணியிலே இருங்க.
ம்.
தண்ணியில இது வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னு பிபி சுகர்லாம் இருக்கிறீங்களே, அங்கங்க குத்தல் குடைச்சல் வந்துருது, அங்க ஊசியை போட்டு இங்க ஊசியை போட்டு நிறுங்களா, இவங்கெல்லாம் வேற ஒண்ணும் செய்யுங்க.
ம்.
ஒரே ஒரு நாள் நீங்க சாப்பிடலன்னா உங்க உடலுக்கு ஒன்னும் ஆகாது.
ம்.
அந்த இதை கண்ணாடி பார்த்தா தான் நம்ம முகம் தெரியும். கண்ணாடி பார்க்காம நம்ம முகத்தை மற்றவங்க பார்த்து சொல்ல முடியும். ஆனா நாமளே கண்ணாடி பார்த்தா தான் ஓ நம்ம முகம் இப்படி. அதே மாதிரி தான் நீங்க செய்து பார்த்தா தான் முயற்சியில நீங்க இறங்கி வர முடியும். ஒரு நாள் பூரா நீங்க தண்ணியில இருங்க. சாயந்தரம் போல என்ன காய்கறி பிடிக்குதோ அவிச்ச பொரிச்ச காய்கறியோட ரெண்டு பொரியும் சேர்த்து போட்டு சாப்பிட்டு பாருங்க. அன்னைக்கு உங்களுக்கு என்ன நடக்குன்னு பாருங்க. அந்த குத்தல் குடைச்சல் இருக்குதா, அந்த பிபி சுகர் என்ன ஆகுதுன்னு பாருங்க. இந்த சுகரை இது வரைக்கும் ஒரே வாரத்துல ஒழிச்ச ஒரு தனி மருத்துவம் இதுதாங்கய்யா. இது வரைக்கும் சுகர்ல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆட்பட்டு சித்திரவதைப்பட்டுட்டு இருக்காங்களே தவிர அனுபவிச்சது இல்லை. அனுபவிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க பயிற்சிக்கு வாங்க. திண்டுக்கல்ல நம்ம சொல்றோம், ஏன் வந்து திண்டுக்கல்ல எல்லாம் என்கிட்ட ஒரு சிலர் கேட்டாங்க, ஏன் திண்டுக்கலுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, திண்டுக்கலுக்கு ஏன் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி இயற்கை எழில் சார்ந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாங்க. அது பக்கத்துல இப்படி தோட்டம் காடுகள். அவங்களுக்கு மனம் முதல்ல மனம் இயற்கையோட ஒன்றி போகும்போது இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ஒரு பாட்டில் தண்ணியை வச்சுட்டு அன்னைய பொழுது ஓட்டிடலாம். இதுக்கு எந்த செலவும் கிடையாது, எந்த ஒரு உங்களுக்கு மாத்திரை மருந்தும் கிடையாது, ஒரு நாட்டு வைத்தியமோ எதுவுமே கிடையாது.
இதுதான் நீங்கள். ம். ம்.
உங்க உடலுக்கு நம்ம உடலுக்கு நாமளே வைத்தியராகலன்னா அப்புறம் எப்பதான் நீங்க முயற்சி எடுப்பீங்க? அதுக்கு உண்டான வாய்ப்பை தான் இப்ப குருகுல கல்வியா ஐயா கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
விரைவில் வாங்க. நாள் போக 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 என்ன நடக்கும் யாது நடக்குன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
இருக்கும்போது பயன்படுத்திக்கோங்க.
நன்றி.
ரிமோட்டு டிவி பார்ப்பீங்க, ரிமோட்டை அந்த சேனலை மாற்றி மாற்றி வைப்பீங்க.
ஆ. ம்.
அப்போ நம்ம உடம்ப என்ன செய்கிறோம், நம்ம கையில் நம்ம ரிமோட்டை வச்சுக்கணும். இது அடுத்தவங்க கையில் கொண்டு கொடுத்துட்றோம்.
ஓ! ஓ! அப்படி சரி.
அந்த டாக்டர் இந்த டாக்டர், நரம்புக்குள்ள டாக்டரு, ஹார்ட்டுக்குள்ள டாக்டரு, சுகருக்குள்ள டாக்டரு, ப்ரெஷருக்குள்ள ஒத்தனும் தனியாக சர்ஜன் பண்ணி இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தனித்தனியாக படித்து முதல்ல வந்து ஜென்ரல்
ம்.
பொது மருத்துவமா இருந்தது.
மெடிசன் தான் இருந்துச்சு, பொது மருத்துவமாக இருந்துச்சு.
ம்.
ம்.
இன்னைக்கு பொது மருத்துவத்துக்கு 100 பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர்கிட்ட 100 பேர்கிட்ட போக முடியாது. அப்போ 100 பேர் நினைப்பான், நம்மகிட்ட 10 ஆள் வரும், அவங்கள்ட்ட 10 ஆள் போவோம், அப்புறம் பிரிஞ்சு போயிருமே, இந்த ஓட்டு பிரிகிற மாதிரி பிரிஞ்சு போயிருமே அப்படின்றதுனால இவன் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஸ்பெஷலைஸ் பண்ணி தனித்தனியாக வைத்தியம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
ம். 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 ம்.
அப்போ அது என்ன ஆகுதுன்னா அவன் தான் சம்பாதிக்கிறான். இப்போ எனக்கு ப்ரெஷர் இருக்குன்னா நான் ப்ரெஷர் டாக்டர்கிட்ட போவேன், சுகர் இருக்குன்னா சுகர் டாக்டர்கிட்ட போவேன்.
ம். ம்.
ஆனால் இது ஆரம்பிக்கிறது ஒரு நோயில தான் முதல்ல ஆரம்பிக்குது.
ம்.
இந்த ஒரு நோய் பல நோய்களை கூட்டிகிட்டு வருது.
ம்.
இப்போ ஒவ்வொரு நோயும் தனியாக வர்றது கிடையாது.
ம்.
ஒரு நோய் வந்துச்சு, முதல்ல மலச்சிக்கல்.
ம்.
அந்த மலச்சிக்கலுக்கு மெயினான காரணம் இந்த உணவு முறைகள், மியூக்கஸ்லெஸ் டயட்டு அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த மலம் டயட் டைட் ஆகாத அளவுக்கு உணவு முறைகளை நம்ம மாற்றிக்கும் பொழுது, அப்போ இந்த
ம். ம். ம்.
சளியற்ற உணவுகளை
மலச்சிக்கல்ங்கிறது சளியற்ற உணவை சாப்பிடும் பொழுது இந்த மலச்சிக்கல் இல்லாமல் போயிடுது.
ம். அருமை, அருமை.
மலச்சிக்கல் 2 நாளைக்கு இருந்துச்சு அப்படின்னா இது என்ன ஆகுது?
ம்.
ஒரு பாக்ஸில் வந்து ஒரு இட்லியை போட்டு வைக்கிறீங்க, அதை மூடி வச்சிடுறீங்க.
ம். ம். ம்.
2 நாள் கழிச்சு பார்க்குறீங்க, அதில் நூலாம்படை படிஞ்சு ஒரு வாடை அடிக்க ஆரம்பிச்சது.
அப்பா!
இதே தான் வயிற்றுக்குள்ளே போகுது.
ம்.
வயிற்றுக்குள்ளே இருந்து வாயுகளை உற்பத்தி பண்ணுது.
ம்.
தேவையில்லாத வாயுகளை உற்பத்தி பண்ணும்போது தான் எனக்கு இங்கே வலிக்குது, எனக்கு இங்கே வலிக்குது. அந்த வாயு வந்து ரத்தத்தோட சேர்ந்து சுற்றிடுது, உடம்பு முழுக்க சுற்றிடுது.
ம். ம்.
அப்படி சுற்றும் பொழுது எங்கே பார்த்தாலும் வலி,
குடைச்சல்.
ம்.
குடைச்சல் வந்துடுது. அப்போ இதை என்ன செய்யணும்? அந்த வாயு முதல்ல வெளியேற்றணும் அப்படின்னா மலத்தை வந்து வெளியேற்றணும்.
ம்.
இந்த மலச்சிக்கல் வந்துருச்சுனாவே மூட்டு வலி வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா இந்த மலத்துலேருந்து அது வந்து பிரித்து, மலக்குடல் வந்து மலத்தை தனியாக பிரிக்குது, அந்த லூப்ரிகேஷனை தனியாக பிரிக்குது.
ம். ம். ம்.
அந்த லூப்ரிகேஷன் தான் இந்த முழங்காலுக்கு உள்ள இது மாதிரி கிரீஸ் மாதிரி அது வேலை செய்யுது.
ம். ம்.
மலமே நீ வெளியே போடி, அப்புறம் அது எங்கிட்டு பிரிக்கிறது, லூப்ரிகேஷன் வரும்.
லூப்ரிகேஷன் வரும்.
ஓ! ஓ!
அப்போ இது என்ன செய்யுது? எல்லாமே டைட் ஆகிக்குது. இந்த முழங்கால் மூட்டுகள் எல்லாமே லூப்ரிகேஷன் இல்லாமல் டைட் ஆகிக்குது.
ம்.
டடக்கு பொடக்குன்னு மிஷினை வந்து எண்ணெய் போடாமல் மிதிக்கும் போது டொடப்படன்னு சத்தம் கேட்குற மாதிரி, நீ இப்படி திரும்பினா ஒரு வலி, இப்படி திரும்பினா ஒரு வலி, காலை தூக்கி வச்சுனா ஒரு வலி.
அந்த மாரி.
இதெல்லாம் மெயினான காரணம் மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
முதல் மனிதனுக்கு வந்து மலச்சிக்கல் தான் அடிப்படை காரணம்.
ம். ம்.
அதை சரி பண்ணிக்கிட்டான் அப்படின்னாக்கா நோயே கிடையாது.
ம்.
அப்போ இந்த பயிற்சிக்குள்ள இப்போ அம்மா சொன்னாங்க, ஒரு நாளைக்கு நீரையே உணவாயிடுன்னு.
ம்.
இடையில நீ ஒரு நாளைக்கு நீரை உணவாக எடுக்கும்போது செத்து போக மாட்டே நிச்சயமா.
நிச்சயமா, நிச்சயம்,
ம்.
மனுஷன் வந்து தண்ணி இல்லாமையே 3 நாளைக்கெல்லாம் உயிர் வாழலாங்கிறது உங்கள் சயின்ஸ் சொல்லுது, அலோபதி சயின்ஸ் சொல்லுது.
நிச்சயம். ம். ம்.
நீ 3 நாளைக்கெல்லாம் இருக்காத, ஒரு நாளைக்கு இரு.
ம்.
டயர்ட் ஆகுறியா போய் படுத்துக்க,
ம்.
ம்.
போய் படுத்துக்க,
ஒன்றாகாது,
படுது. ஆ.
ஒன்றுமே சாகவே மாட்டே நீ.
ம்.
அப்படி சாகிற மாதிரி இந்த உடல் அமைப்பு கிடையாது.
ம்.
தன்னைத்தானே அது வந்து செல்ஃப் பொட்டான்சியாலிட்டின்னு சொல்கிறது.
சுத்தப்படுத்திக்கும்.
ம். ம்.
தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற விஷயத்துல தான் இந்த இயற்கை வந்து இந்த உடம்பு அமைச்சிருக்கு.
ம்.
அப்போ எந்த பார்ட்டில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அதுக்கு வேண்டிய உணவுகளை வந்து அடுத்த பார்ட்டு, அதுக்கு சம்மந்தப்பட்ட பார்ட்டு வந்து அதுக்கு வேண்டிய உணவை கொடுத்துருது.
ம். ம்.
இதுதான் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் மெயினானதாக இருக்குது.
ம்.
அப்போ என்ன செய்யுதுனாக்கா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது.
ம்.
இப்போ ஹார்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட இணைப்பு உறுப்பு வந்து சிறுகுடலாக இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் யூரினரி பிளாடர் வந்து கிட்னிக்கு இணையாக இருக்குது.
ம்.
இப்படி ஆறு இதுக்கும் 6 மெயின் ராஜ உறுப்புகளுக்கும் அதோடு இணைந்த உறுப்புகள் வந்து 6 இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ 12 உறுப்புகள். இந்த 12 உறுப்புகளும் 2 2 மணி நேரம் வேலை செய்யுது.
ம். ம்.
அப்போ 12 2 24 ஒரு நாள் ஒரு சுழற்சியில்.
ம்.
இப்போ காலையில் அதுக்கு மெயினாக நீங்கள் என்ன செய்யணும்னா பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 3 மணிக்கு ஆரம்பிச்சிடுறீங்க.
ம். ம்.
அதுதான் நீங்கள் வந்து நுரையீரலை வந்து வேலை செய்கிற ஆரம்பமாக இருக்குது.
ம்.
அப்போ அதுலேருந்து 3 to 5 நுரையீரலுக்கும், 5 to 7 இது யூரினரி பிளேடரு, மலக்குடலுக்கும்.
ம்.
அப்போ அந்தந்த டைமில் அதை கரெக்டாக இது நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது 5 to 7 வந்து மலம் கழிச்சே ஆகணும்.
ம்.
இதுதான் இயற்கையோட உடலோட அமைப்பு.
ம்.
அது இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, அம்மா லேடிஸ் என்ன செய்வாங்கன்னா இந்த சோறை மட்டும் கலரி கொடுத்துட்டு போயிடுவோம், கொஞ்சம் அடக்கிடுறாங்க. அப்போ மலத்தையோ யூரினையோ நீங்கள் அடக்கும் பொழுது அது என்ன செய்யுது, அடுத்து வராது, போய் செட் ஆயிடுது.
ம். ம்.
இப்போ இப்படி தான் நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறீங்க. அதனால தான் சொல்கிறாங்க இயற்கை தொந்தரவுகளை அடக்காதீர்கள்.
ம்.
தும்மல் அடக்காத, இருமல் அடக்காத, பண்ணிரு. ஏன்னா உனக்கு தும்மல் வருதுன்னா உனக்கு தேவையில்லாத நீர் வந்து மண்டைக்குள்ளே இருக்குது.
ம்.
அப்போ அது சளி வலி, உனக்கு வந்து தும்மல் விட்டினாக்கா அந்த சிம்டம்ஸ் தான்.
சிம்டம்ஸ்
அதை எல்லாருமே என்ன செஞ்சிடறோம், போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு மாத்திரையை வாங்கி அடக்கிடுறோம்.
மாத்திரையை போட்டு.
இப்போ அடக்கப்பட்ட உணர்வுகள் தான் நோயாக உருவாகுது.
ம். ம்.
இயற்கையிலே நீ அப்படியே விட்டுரு, எது வந்தாலும். சளி வந்தாக்கா இந்த கிராமத்தில் பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு சளி இப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் ரெண்டு மூக்குலையும்.
ம்.
அந்த ரெண்டு இடமுமே வந்து புண்ணாயிருமா,
ம் ம்
ம். ம்.
அப்படியே வடிஞ்சு வடிஞ்சு புண்ணாயிரும். இது என்ன செய்யும், இந்த அப்படியே நக்கும், அதை நக்கி நக்கி தான் அது செய்யும். அவன் எந்த டாக்டர்கிட்ட போனான்? ஏன்னா அவங்க வந்து இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க.
ஆடு மாடுகள் என்ன டாக்டர்கிட்ட போகுது?
இன்னைக்கு எந்த டாக்டர்கிட்ட போகுது? அந்த மனுஷன் ஏழைப்பாளைகள்னு வச்சுக்கலாம் நீங்கள் இங்கே பார்க்கும்போது. அதனால அவன் வந்து விட்டுறான், சரியாக போகட்டும் அப்படின்னு. நிச்சயமாக அது சரியாக போகும். காய்ச்சலுக்கு வந்து 3 நாள் நீ பட்னி போட்டுட்டு நீ மாத்திரையே மருந்து இருந்தாலும் சரியாக போகும், நீ போய் ஆஸ்பத்திரியில் போய் மருந்து சாப்பிட்டாலும் சரியாக போகும். இந்த ஃபஸ்ட்டு டைப்பில் நீ சரி பண்ணுறது வந்து அந்த நோய்களை வந்து ரூட் அவுட் பண்ணிடுது. ஆஸ்பத்திரியில் போகிற மாத்திரை வந்து அந்த இடத்துல அமுக்கி வச்சிருது, அமுக்கி வச்சிருது.
வலிகளை வந்து அமுக்கி வச்சிருக்க தவிர
அப்போ தான் நமக்கு வந்து சரி சரியாக போச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது சம்மந்தப்பட்டான செயல்களை செய்யும் பொழுது திரும்ப அது உருவெடுத்துக்குது. இதை சாதாரணமாக ஒரு பாசான் படிஞ்ச ஒரு தரையை எடுத்துக்கங்க. பாசான் என்ன செய்யுது, பாசான் நிறையா படிஞ்சிருக்கு. ஒன்று என்ன செய்யணும், பாசானை வலிச்சு எடுக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துல வெயில் படுற மாதிரி வச்சிடணும். அப்போ இது என்ன செய்யுதுன்னா வெயில் பட்டுச்சுனாக்கா அந்த பாசான் என்ன செய்யுது, அந்த தரையிலேயே அவன் காஞ்சிருது.
ஆ. ஓ!
ஆனால் நீங்கள் சுரண்டி எடுத்துட்டீங்கன்னா அந்த தரை பியூரிஃபை ஆயிடுது.
ஆ.
அதுதான் தண்ணி கொடுத்து சுரண்டது, உடலை புரடுது.
அந்த சுரண்டுறதெல்லாம் இந்த வேலையெல்லாம் அந்த நீர் பயிற்சியில் தான் ஆகும்.
ஓ!
ரகசியம் வேற எதுவுமே ரகசியம் கிடையாது. இதை வந்து நம்மளை மூளையை செயல்பட விடாம பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணி பண்ணி, இதுக்கு நீங்கள் எதுக்கு அதை சாப்பிட்டீங்க, நீங்கள் எதுக்கு இந்த வைத்தியத்துக்கு போனீங்க, நீ எதுக்கு அந்த மூலிகையை சாப்பிட்ட, என்கிட்ட வந்திருக்க வேண்டியதுன்னு அவன் 100 கேள்வி கேட்பான். நம்ம என்ன செய்கிறோம், பணத்தை கொடுத்துக்கிட்டு அவன்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு நோயவும்
ம். ம்.
ஒன்று அவன் திட்டுறானேன்னு அடுத்த டாக்டர்கிட்ட போகிறது, அங்கேருந்து அங்கே போகிறது, கடைசியில் பார்த்தா அவன் உயிருக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து ஐயையோ இப்படி செஞ்சிருக்கலாமே இப்படி செஞ்சிருக்கலாமே,
பத்திரப்படுத்திக்கிட்டு அவன்கிட்ட போகிறான். வந்தோடனே இப்படி செஞ்சிருக்கலாமே நீங்கள் நினைக்கிறீங்க.
கடைசியில எது மேல பாரத்த போட்டு அவன் தப்பிச்சுக்கிறான்?
ஆனால் அவன் செஞ்சிடறான். என்ன செய்யறான்னா 99%
மருத்துவத்து மேலே பாரத்தை போட்டுட்டு அதை சாப்பிட்டதுனால தான் தப்பு, இதை சாப்பிட்டது மேலே தப்பு, நீ தண்ணியை குடிச்சிருந்தானே உன் உயிர் உனக்கே நிச்சயமாக இருந்திருக்கும்.
அதான்
நீ என்ன இயற்கையிலேருந்தே சக்தி உடல் தன்னாலே வாங்கிக்கிடுத. நீ வந்து சாப்பிடாம இருந்தாலும் நீ நடமாடுதே, எப்படி நடமாடுத?
ம்.
இதை வந்து அவன் என்ன சொல்றானாக்கா, மக்கள் நம்ம போகிற நம்ம என்ன செய்கிறோம், அதான் என்ன சொல்கிறானாக்கா, இந்த நோய் வந்து நான் இந்த
சரி, அப்புறம் உயிர் போயிட்டு அவன் என்ன சொல்றான் அந்த மருத்துவர்?
உயிர் போயிட்டா
டாக்டர்கிட்ட போனதுனால தான் சரியாகலைன்னு இவன் சொல்கிறான் பேஷண்ட்டு.
ம்.
அவன் என்ன சொல்கிறான், எங்களால் முடிஞ்சதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம், ஒன்று வந்து அங்கே இருக்குன்ட்டு கலை என்ன காமிச்சிடறான்,
கடவுளை பார்த்துக்கோ.
ம்.
விண்வெளியை தான் காமிக்கிறான் அவன்.
ம்.
ஆகாயம் காட்டிடும்.
ஆகாயத்தை காமிச்சிடறான். அது அங்கே பார்த்துக்கணும். அதை நீ கடவுளாக வச்சுக்க, விண்வெளியாக வச்சுக்க, காஸ்மிக் எனர்ஜியாக வச்சுக்க, உனக்கு எனர்ஜி கொடுக்குற என்ன வேணாலும் நீ வச்சுக்க.
ம்.
நாங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டோம். இன்னும் 1% வந்து நீ மேலே காமிச்சிருவான்.
ம்.
டாக்டரும் மேலே தான் காமிப்பான், ஜோசியனும் உங்களை தான் காமிப்பான்.
ம். ம்.
அப்போ அதையும் அவன் தான் காமிப்பான். நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச சயின்ஸில் வந்து நான் சொல்லிட்டேன். ஆனால் 1% வந்து அங்கே குணமாக்குறது. ஆனால் 99ல இல்லாத ரகசியம் அந்த ஒன்றில் இருக்குது.
ஒன்றுல இருக்குது.
மருத்துவத்துலேயும் ஒன்றில் இருக்குது, ஜோசியத்துலேயும் ஒன்றில் இருக்குது. இது நம்ம கண்கூடாக காண்ற விஷயங்கள். ஏன்னா எல்லாருக்கும் இது தெரியும்.
சரிங்க.
கோயிலுக்கு போகாத ஆள் கிடையாது, மருத்துவத்துக்கு போகாத ஆள் கிடையாது, ஜோசியத்துக்கு போகிற இல்லாமல் ஆள் கிடையாது. தடுக்கி விழுந்துட்டோம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இது ஏதோ பிரச்சனை, நான் போய் ஜோசியத்தை கேட்டு வரேன், நான் போய் மந்திரிக்கிறேன், இப்படியே தான் அவன் நம்பிக்கை போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
நம்ம தவறுதலாக போனோம், நம்ம விழுந்துட்டோம், நம்ம கவனமாக இருக்கணுங்கிற அறிவுக்கே வர்றது கிடையாது. எல்லாத்தையும் அடுத்தவன் மேலேயே பழிய போட்டுட்டு
அறிவுக்கு பழி போடுறோம். சரி.
அதனாலதான் அந்த மந்த புத்தி
இவன் தப்பிச்சுக்கிறான்.
அப்ப
செயல்படுது.
அந்த இடத்துல
அறிவுக்கு வேலை கொடுக்காதனால தான்
அப்படின்னா அறிவார்ந்த மருத்துவம் அப்படின்னா எதை சொல்கிறீங்க?
நீர் மருத்துவம்.
அறிவார்ந்த மருத்துவங்கிறது வந்து நம்ம உடலை நம்மளே பராமரிச்சுக்கிற முறைகளை தான் இந்த நீர் மருத்துவத்தின் மூலம் நம்ம அதை சரி பண்ணிக்கிறோம்.
ஆ. அது எப்படி எளிமையாக சரி ஒரு பெண்கிட்ட சொல்ல போகிறீங்க, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் சொல்ல போகிறீங்க. ஒரு நிமிஷத்தில் அதை சுருக்கமாக சொல்ல முடியுமா? என்ன பண்ண போகிறீங்கிறத ஒரு நிமிஷத்தில் சுருக்கமாக சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து அறிவார்ந்த மருத்துவத்தை நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு நிமிஷத்தில் அவர் ஒரு நாளைக்கு அவர் என்ன பண்ணணும்? ஆணோ பெண்?
காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்களா, 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து 5 மணிக்குள்ளே எந்திரிக்க பாருங்க.
ம். ம். ம்.
முதல் வேலை அதான்.
ம்.
அதிகாலையில் என்னை தேடுவோர் என்னை கண்டடைவருங்கிறது ஒரு பைபிள் வசனம்.
ம். சரி.
அப்போ அந்த இதில் நீங்கள் எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் பல்லுகள் வளர்க்கணும்னா வளக்கிடுங்க.
ம்.
பெட் காஃபி டீ எதுவும் குடிக்காதீங்க.
ம். குடிக்காதீங்க.
நீரை வந்து மருந்தாக இருந்துங்க.
மருந்தாக இருந்துங்க.
அப்போ 9-10 மணி வரைக்கும் அந்த நீரை வந்து எப்படி மருந்தாக இருந்தணும் அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் ஒரு 30 ml 30 ml மடமடன்னு 1 லிட்டர் உடனே குடிக்கிறது கிடையாது.
ம். குடிக்காது.
அது உடனே நீர் போயிடும், அதில் பிரயோஜனம் கிடையாது.
கிடையாது. பிரயோஜனம் கிடையாது.
இது என்ன செய்யும், 30 ml 30 ml ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது அதான்.
மறக்காமல் அப்போ நினைவிலேயே வச்சுக்கணும்.
ஆமாம், நினைவிலேயே வச்சுக்கிட்டு கக்கத்துலேயே நீங்கள் பாட்டில் வச்சுக்கிட்டே அலையணும். அப்போ தான் மறக்காமல் இருக்கும்.
ம். மறக்காமல் இருக்கும்.
அப்போ அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் 30 ml 30 ml நீங்கள் குடிச்சிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னாக்கா ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு யூரின் போகும்.
ம்.
ஏன்னா அப்போ அதுக்குள்ளே 1 லிட்டர் குடிச்சு முடிச்சிருவீங்க.
ம்.
யூரினரி பிளேடர் வந்து நிறைஞ்சிருது.
ம்.
அப்போ யூரின் சென்சேஷன் வருது. அப்போ அந்த யூரினை போகும் பொழுது மஞ்சள் கலராக போகும்.
ம். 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 ம்.
அப்போ அதில் உள்ள நச்சுக்கள் என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படியே அக்யூமுலேட் ஆகி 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 யூரினரி பிளேடரில் சேர்த்து இது நீராகும் போது ஒரே வாடையோட உங்களுக்கு போகும்.
ம்.
இதை கண் கூட நீங்கள் முதல் நாளிலேயே ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே உங்களால் பார்க்க முடியும்.
ம்.
இந்த 24 மணி நேரம் சொல்லலை, 4 மணி நேரத்துக்குள்ளே.
சரி. அடுத்தது.
அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னா பொரி பழக்கங்கள், நீங்கள் வந்து இட்லி தோசையெல்லாம் சாப்பிடாதீங்க.
உணவு பழக்கம். ஏதாவது உணவு பழக்கம். ம். ம். ம்.
உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா பேரிச்சம்பழம், ட்ரை கிரேப்ஸு, நிலக்கடலை பொரி, கொஞ்சோண்டு மிக்சரு அதில் சேர்த்துக்கு பொட்டுக்கடலை, இதெல்லாம் நீங்கள் வந்து கலந்து ஒரு 100 ml வர மாதிரி, 100 கிராம் வர மாதிரி சாப்பிட்ருங்க.
ம். ம். பொரி, மிக்சரு. ம்.
அதுவே உங்களுக்கு வந்து பசி அடைக்கணும்.
ம், ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க, திரும்ப அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் நீரை குடிச்சிக்கிட்டே வரீங்க.
ம். ம், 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 ம்.
அப்படி குடிக்கும் பொழுது நீங்கள் அப்படியே இழுத்துட்டு வாங்க.
ம்.
2 மணிக்காக கூட நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாக்கா கொஞ்சோண்டு சாப்பாடு, அதாவது நீங்கள் வந்து அளவு அதிகமாக சாப்பிட்றீங்க, அதில் ஒரு 20% மட்டும்தான் சோறு, 100% 80% சோறை தவிர்த்துட்டு 20% அளவுக்கு ஒரு சோறை எடுத்து நிறைய காய்கறிகள், நிறைய கீரைகள், எது உங்களுக்கு விருப்பமானதோ அதை உப்பு ஊறுகாய் வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், சுட்ட அப்பளம் வச்சுக்கலாம், எந்த அளவுக்கு வடகம் வத்தல் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க.
ம். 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 ஊறுகாய் வச்சுக்கலாமா? அப்பளம் வச்சுக்கலாம். ஆ. ஆ. வத்தல், வடகம் வத்தல் வச்சுக்கலாம்.
டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்காக அதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க.
சரி.
கீரைகளை நிறையா, காய்களை நிறையா சாப்பிடுங்க.
வணக்கி.
எண்ணெய் உப்பை குறைச்சிக்குங்க.
ம், ம்.
குறைச்சிக்கிட்டு நீங்கள் தாளித்து அந்த சோற்றுல போட்டு வயிறு நிறையா சாப்பிடுங்க.
ம். ம், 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 ம்.
காய் கீரையில் அந்த சோற்றுல வயிறு நிறையா நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப தண்ணிக்கு தான் வரணும்.
ஆ, ஆ.
அதுக்கடுத்து சாப்பிட்டதுலேருந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை 30 ml நீங்கள் குடிச்சிட்டு வரீங்க.
ம்.
ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு சப்பாத்தி, நிறைய காய்கறிகள், கீரைகள் அதை தொட்டு அதில் சாப்பிட்ருங்க.
ம். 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 ம், ம், ம். ம்.
வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. ஒரு சப்பாத்தி போதுமானது.
ம்.
அதுக்கு தகுந்த காய், மற்ற வயிறு பசிக்குது அப்படின்னா காய்களையும் கீரைகளையும் அதோட தொட்டு சாப்பிட்ருங்க.
ம். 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 ம்.
அதோட படுக்க போயிருங்க.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் எதுவும் சாப்பிட தேவை கிடையாது. அப்போ படுக்க போகிற வரைக்கும் திரும்ப நீரை வந்து மருந்தாவே அருந்திக்கிட்டு தூங்கின பிறகு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இடையில இதை நீங்கள் வந்து
இது எத்தன நாள் செய்யலாம் தோராயமா?
3 நாள்
3 நாள் செய்யலாம்.
ம், ம், ம்.
ஆனால் நீங்கள் ஒரு நாளே செஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சி போயிடும்.
ம், ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வீங்க, ஏ இது சும்மா இப்போ சொல்கிறத கேட்டு செய்யும் போது இவ்வளவு இது இருக்குது, இவ்வளோ வருது, அப்போ நம்ம முறையாக கற்றுக்கிட்டோம்னா எவ்வளவு வரும்
வருது. அப்ப நம்ம ஏன் பயிற்சி எடுக்கக்கூடாது?
ம், ம், ம்.
அப்படிங்கிற இதுக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
வந்துருவீங்க. அதுதான் வந்து நீங்க சொல்லப் போற
முறையா கத்துக்கிட்டு அவங்க உடலை சரி பண்ணாலும் சரி, இது முழு பயிற்சி 6 மாசம் எடுத்து அவங்க மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கறதா இருந்தாலும் சரி,
அதுக்கு தான் நான் சொல்லி கொடுத்தாலும் சரி
ஓ!
ஏன்னா அந்த உடலோட ஆனந்தத்தை அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க.
அப்ப ஒருத்தர் சொந்த மருத்துவரா மாறலாம்.
மாறிடுறாங்க,
வேணும்னா அவங்க பிறருக்கு சொல்லியும் தரலாம்.
தரலாம்.
சொல்லியும் தரலாம்.
நன்றி.
இதுல.